Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய ஈவினிங் snacks recipe எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ காரப்பொரியும் அது கூடவே பொரி உருண்டையும் தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே பூஜைக்கு வாங்கின பொரி மீதம் இருக்கும். அந்த பொரியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காரப்பொரியும் அது கூடவே பொரி உருண்டையும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த காரப்பொரி பண்ணுறதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ஆறு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் அளவு இருக்குது. ஸோ நான் உப்பு பொரி தான் எடுத்திருக்கேன். இதுவே உப்பு பொரி, உப்பு சேர்க்காத பொரி அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கடைசியாக உப்பு வந்து கணக்காக சேர்க்க முடியும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது இந்த பொரியை நம்ம தாளிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. பொரி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் அதிகமாக சேர்த்துடாதீங்க, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துடலாம். ஸோ நம்ம தாளிப்பு வடகம் சேர்க்கிற போது நம்ம நார்மலாக தாளிக்கிற பொரியை விடவே இது டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கடுகு கூட சேர்த்துக்கலாம். இப்போ வடகம் லைட்டாக கலர் மாறினதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, கூடவே ஒரு பத்து பல் பூண்டை தோல் நீக்காமல் பாருங்கள் இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ பூண்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நம்ம பூண்டு சேர்த்து பொரி தாளிக்கிற போது தான் அதனுடைய மணமாகட்டும் சுவையாகட்டும் அவ்வளோ நல்லா எடுத்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு வேளை பூண்டுடைய ஸ்மெல் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு மூணு பல் சேர்த்திங்கன்னா கூட போதும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருளெல்லாம் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதை உள்ள சேர்த்துட்டு இது லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்தரலாம். ஸோ மிளகாய் வற்றல் வந்து குறைவாகவே சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம கூட கொஞ்சமாக மிளகாய்த்தூளும் சேர்க்க போகிறோம். இப்போ மிளகாய் வற்றல் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதில் அரைக்கப்பளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே அரைக்கப்பளவுக்கு வறுத்த நிலக்கடலை சேர்த்துடலாம். இது வறுத்த நிலக்கடலை அப்படிங்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். இதுவே வறுக்காத நிலக்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா அதை லைட்டாக வறுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் மிளகாத்தூள் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவாக சேர்த்துடுங்க. அப்புறம் இதில் ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு பொரி தான் எடுத்திருக்கோம், அதனால் உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் ஃபுல்லாக சிம்லேயே இருக்கட்டும். ஹையில் இருந்துச்சு அப்படின்னா இது சீக்கிரமாக கரிஞ்சிடும்.
பாருங்கள், இப்போ எல்லா பொருளுமே நல்லா வறுபட்டு அதுலேருந்து நல்லா ஒரு மணம் வருது. அதே மாதிரி பூண்டும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பொரியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லா பொருளுமே பொரியோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு பொரியை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சமாக பொரியை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்தாலும் நீங்கள் தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு டைம் லைட்டாக கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம காரப்பொரி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பொரி உருண்டை பண்ணுறதுக்கு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் கால் கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெல்லம் வந்து தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும். ஸோ தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க. நமக்கு வெள்ளைப்பாகு ரெடியாகிறதுக்கு அதிக டைம் எடுத்துக்கும். ஒரு கப் வெல்லம் எடுத்தீங்க அப்படின்னா அதே கப்பில் கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நமக்கு வெள்ளைப்பாகு வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடும். பாருங்க, இப்போ வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ இதை வேற ஒரு அடிகனமான கடாயில் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அந்த மண் தூசியெல்லாம் ஃபில்டர்லேயே நின்றுடும். அதுக்காக தான். ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கிற வெல்லத்தில் மண் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமான வெல்லமாக இருந்துச்சு அப்படின்னா இது மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் டைரெக்டாக அப்படியே வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், வெல்லத்தில் எவ்வளோ மண் தூசியெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. அது எல்லாமே இப்போ ஃபில்டர்லேயே நின்றுடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகை கடாய்க்கு மாற்றிட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாகு இன்னும் கொஞ்சம் திக்காகிற வரைக்கும். ஸோ நமக்கு பாகு ரெடியாகிறதுக்கு கரெக்டாக ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் போல் ஆகும். இப்போ வந்து ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். பாகு ஓரளவுக்கு கெட்டியாகிற போது நம்ம ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இப்போ வெள்ளைப்பாகு ஓரளவுக்கு திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம பாகு பதம் செக் பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பிளேட்டில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வெள்ளைப்பாகை உள்ள விட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது மாதிரி தண்ணியில் கரையக்கூடாது. நல்லா கையில் எடுக்கிற போது கெட்டியாக ஈஸியாக எடுக்க வரணும். ஸோ இது வந்து தண்ணியில் கரையுது. நமக்கு இன்னும் வெள்ளைப்பாகு ரெடி ஆகலை. இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை நல்லா கலந்து விடுங்க, இன்னும் நல்லா கெட்டியாகிற வரைக்கும். பாருங்கள், இப்போ பாகு நல்லா திக்காகி ஒரே மாதிரி நல்லா பொங்கி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நம்ம பாகு பதம் செக் பண்ணிடலாம். பாகு பதம் செக் பண்ணுற போது ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பாகு அதுக்கு அடுத்த பதம் முத்துன பதத்துக்கு போயிடும். இப்போ கொஞ்சமாக வெள்ளைப்பாகை தண்ணியில் விட்டு பார்த்தீங்க அப்படின்னா பாகு தண்ணியில் கரையாமல் இது மாதிரி ஒரே இடத்துல நிற்கணும். அதே மாதிரி கையில் எடுக்கிற போது ஒன்றா சேர்ந்து ஈஸியாக எடுக்க வரணும். பாருங்கள், இது மாதிரி.
இப்போ இந்த பாகை கையில் உருட்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இது மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இதுதான் பொரி உருண்டைக்கு கரெக்டான பதம். இதை கெட்டி பதம் இல்லைன்னா டங்கு பதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வெள்ளைப்பாகு தயாராகிடுச்சு. இப்போ இதில் நம்ம பொரியை உள்ள சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு மூணு கப் அளவுக்கு பொரி எடுத்து வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே வாசனைக்காக அரை டீஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏலக்காய் ஸ்மெல் பிடிச்சது அப்படின்னா இது சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பொரி சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆனில் இருக்கக்கூடாது. ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா பாகு ரொம்பவே திக்காகி நம்ம உருண்டை பிடிக்கிற போது பொரி வந்து உதிர்ந்து போக ஆரம்பிக்கும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. வெள்ளைப்பாகு வந்து பொரியோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர்ற மாதிரி. அதே மாதிரி நீங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பாகட்டும் டம்ளர் ஆகட்டும் எதில் பொரி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் மூணு கப் பொரிக்கு ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு வெள்ளைப்பாகு இது எல்லாமே அளவாக இருக்கும். பாருங்க, இப்போ வெள்ளைப்பாகு பொரியோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்துருச்சு. இதை இப்போ அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கிற போது நம்ம உருண்டை பொடிச்சிடலாம். பாருங்க, இப்போ பொரி லைட்டாக ஆறி கை பொறுக்கிற சூட்டில் இருக்கு. இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய் தடவிட்டு உங்களுக்கு எந்த சைஸில் பொரி உருண்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. பொரியை ரொம்பவே ஆற விட்டுடாதீங்க. இது மாதிரி நம்ம உருண்டை பிடிக்கிற போது உதிர்ந்து போக ஆரம்பிக்கும். கொஞ்சம் சூடாக இருக்கிற போது இது மாதிரி உருண்டை பிடிச்சிங்க அப்படின்னா தான் ஒன்றா சேர்ந்து வரும். பாருங்கள், இது மாதிரி. உங்களுக்கு ஒரு வேளை கை சூடு தாங்க முடியல அப்படின்னா நீங்கள் எண்ணெய்க்கு பதில் கையில் கொஞ்சமாக அரிசி மாவு இல்லைன்னா கோதுமை மாவு தடவிட்டு கூட நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. அப்போ வந்து கை சுடாது, நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இது மாதிரி உள்ளங்கையில் வச்சு உருட்டுனீங்க அப்படின்னா ஒரே மாதிரி நல்லா சேர்ந்து வரும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா பொரியுமே உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியான காரப்பொரியும் அது கூடவே பொரி உருண்டையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு நாள் வரைக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். குட்டீஸ் எல்லாம் எப்பப்போ snacks கேட்குறாங்களோ அப்பப்போலாம் எடுத்து கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட டீ காஃபி கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே ஒரு அட்டகாசமான ஸ்நாக்ஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.